தனி குடித்தன ஆசை. நித்யாவுக்கு மனதில் சந்தோஷ ரேகைகள் கீற்றுவிட்டன. 10 வருட கூட்டு குடும்ப வாழ்க்கைக்கு பிறகு அவள் மாமனார் மாமியார் அவளின் தனி குடித்தனத்திற்கு சரி என்று சொன்னது மிகவும் சந்தோஷமான தருணங்கள். கணவருக்கு ஒரு தங்கையும் 2 தம்பிகளும். நாத்தனாரின் புடுங்கல் தான் நித்யாவுக்கு வேதனை என்றால் மாமனாரின் பிக்கல் புடுங்கல் அதைவிட மரண வேதனை. மாமியார் ரொம்பவும் அப்பாவி. கடந்த 10 வருடங்களாக தனி குடித்தனத்திற்காக ஏங்கிக் கொண்டிருந்தவளுக்கு தற்போது கடைசி மச்சினரின் திருமணத்துக்கு பிறகு விடுதலை கிடைத்துவிடும் என்றால் எவ்வளவு சந்தோஷம். அவளுக்கு கல்யாணமான புதிதில் மாமனாருக்கு அடுத்தபடியாக அவளது நாத்தனார் நித்யாவை படுத்தி எடுத்தார். நல்ல வேளையாக அடுத்த 2 வருடம் அவளுக்கு திருமணமாகி கணவருடன் சென்றாள். ஆனால் அதற்கு பிறகு முதல் 4 வருடங்கள் வருடா வருடம் தன் வயிற்றை தள்ளிக்கொண்டு பிரசவத்திற்கு இங்கு வந்து விடுவாள். மொத்தமாக 6 மாதங்கள் இருந்துவிட்டு நித்யாவை உலுக்கி எடுத்துவிட்டு தான் செல்வாள். 4 குழந்தைகளுக்கு பிறகு இப்போதுதான் அடிக்கடி வருவதை குறைத்து கொண்டாள். அடுத்ததாக மூத்த மச்சினர் கம்ப்யூட்டர் படிப்பு முடிந்ததும் பெங்களூரில் வேலை கிடைத்து தனியாக கலந்து கொண்டார். அதன்பின் ஒரு அழகான கன்னட பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டு பெங்களூரிலே செட்டில் ஆகிவிட்டார். தற்போது கடைசி மச்சினனுக்கு வரும் ஞாயிறு மாம்பழத்தில் பெண் பார்க்க போகிறார்கள். அவருக்கு திருமணமானதும் புதுமண தம்பதிகளை இங்கு இருக்க சொல்லிவிட்டு தன் 2 குழந்தைகளுடன் அவள் தனி குடித்தனம் செல்ல அனைவரும் ஒப்புக்கொண்டது நித்யாவுக்கு பெரிய நிம்மதி. இதுவரை அவளது தனி குடித்தன ஏக்கம் பல காரணங்கள் ஒவ்வொரு முறையும் தட்டி போனது. எப்படா மச்சினருக்கு நல்லபடியாக சீக்கிரம் கல்யாணம் ஆகும் என்று ஆவலுடன் காத்திருந்தாள். தன்னுடைய 10 வருட காத்திருப்பு வீண் போகவில்லை என்று அவளுக்கு தோன்றியது. பூஜை அறைக்கு சென்று அகிலாண்டேஸ்வரி அம்மன் முன்பு நின்று எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டிக் கொண்டாள். அவர்கள் இருக்கும் வீடு சொந்த வீடுதான் என்றாலும் 2 பெட்ரூம்களும் கூடிய சிறிய வீடு என்பதால் மச்சினரின் திருமணத்துக்கு பிறகு அனைவரும் அந்த வீட்டில் இருப்பது மிகவும் கஷ்டம். அதனால் அங்கிருந்து கலந்து கொள்ள துடித்தாள். குறிப்பாக அவளின் மாமனாரிடமிருந்து. அவருக்கு வயது 70, எப்பவும் சிடுசிடுப்பார், முகத்தில் எள்ளு கொள்ளும் வெடிக்கும். அவள் கணவரை அடிக்கடி ஏதாவது வேலை ஏவிக்கொண்டே இருப்பார். அப்படிதான் ஒரு நாள் நித்யாவின் கணவர் வேலைக்கு கிளம்பும்போது அவரிடம் வீட்டுக்கு திரும்பி வரும் வழியில் சுகர் மாத்திரைகள் வாங்கி வர சொன்னார். அவள் கணவர் அவற்றை வாங்க மறந்து வீட்டுக்கு திரும்பிவிட்டார். ஜெயராமா, சுகர் மாத்திரை வாங்கினியா?
ஓ சாரிப்பா, மறந்துட்டேன். சட்டையை மாட்டின்னு ஸ்கூட்டரில் போய் இப்போவே வாங்கிட்டு வரேன். அது எப்படா மறக்கும்? நீ எங்கேயும் இப்போ போக வேண்டாம். ஏசி சேர்ல எழுந்து சட்டையை மாட்டிக்கொண்டு வீட்டிலிருந்து கிளம்பு படிக்கட்டில் இறங்கி தானே விருட்டு மெடிக்கல் ஷாப் வரை நடந்து சென்று மாத்திரைகளை வாங்கி வந்தார். அதோடு இல்லாமல் இனிமே உங்ககிட்ட நான் ஏதாவது கேட்டேனா என்னை செருப்பால அடி என்று கோபத்தில் கத்தினார். இதை பார்த்து கொண்டிருந்த நித்யாவுக்கு அழுகை வந்தது. இரவு பெட்ரூமில் நித்யா தன் கணவரிடம், என்னங்க அப்பா இப்படி பேசுகிறாரு என்று வருத்தம் அடைந்தாள். அவரை பற்றி தான் நமக்கு தெரியுமே, இன்னும் கொஞ்ச நாள் தானே, அப்புறம் நாம் தனி கொடுத்துல போயிடலாம். கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. பெத்த அப்பா அம்மா கூட ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கிறது அப்படி ஒரு பெரிய கஷ்டமா? ஆமாம், அது யாராக இருந்தாலும் சரி. கல்யாணம் ஆகாமல் பிரம்மச்சாரியாக இருக்கிற வரைக்கும் தான் அம்மாவும் அப்பாவும். கல்யாணம் ஆச்சுன்னா அடுத்த நிமிஷமே மனசு மாறி போயிடுது. அப்படியா சொல்கிறீங்க? ஆமாம், இந்த அம்மாக்களையாவது ஒரு வகையில் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த அப்பாக்கள் இருக்கிறாங்களே, அவனுங்களை எந்த வகையில சேர்த்துக்க முடியாது நித்யா. எப்பாடி வயசாக வயசாக அவனுங்க பண்ணுற அலம்பல் இருக்குது பாரு, அதை வாலி வாலிமாக எழுதலாம். அவ்வளோ அலம்பல் இருக்குது. அதுவும் வயசான காலத்தில் தன் பொண்டாட்டிகளை அவனுங்க படுத்துகிற பாடு இருக்குதே, அதை எழுத உட்காந்தா லேசில் முடியாது. அது பாட்டுக்கு அனுமார் வால் மாதிரி நீண்டு கொண்டே போகும். டிவியில் சீரியலாக காட்டினா ஒரு வருஷத்துக்கு போகும் சொல்கிறீங்க. நீ வேற 7-8 வருஷம் காட்டலாம். அன்று ஞாயிற்றுக்கிழமை மச்சினருக்கு பெண் பார்க்க நித்யா தான் வரவில்லை என்றதும் மற்ற அனைவரும் மாம்பழம் போவதாக ஏற்பாடு. மாலை 4:30 6 ராவுகாலம் என்பதால் 4 மணிக்கே மாமனார், மாமியார், கணவர் மற்றும் மச்சினர் கிளம்பினார்கள். 8 மணிக்கு அனைவரும் வீடு திரும்பினார்கள். காரிலிருந்து இறங்கிய மாமனாருக்கு வாயெல்லாம் பல்லு. என்னமோ இவரே அந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையாக போக போகிற மாதிரி தான் துள்ளினார். ஆனால் நித்யாவின் கணவர் உம்முன் என்று இருந்தார். தனியாக அவரை பெட்ரூமுக்குள் தள்ளி கொண்டு போய் ஆவலுடன், என்னங்க ஆச்சு என்றாள். தம்பிக்கு கல்யாணம் ஆனதும் அதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு தனி கொடுத்துட போயிடலான்னு நானும் நீயும் பிளான் போட்டு அப்பா கிட்ட அப்ரூவலும் வாங்கினோம். ஆனால் நம்ம பிளான் நடக்காது போல. ஏங்க? குரலில் ஏமாற்றம். தம்பிக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கா. ஆனால் அவங்க வீட்டில் ஒரு பெரிய கண்டிஷன் போட்டாங்க. என்ன கண்டிஷன்? என் தம்பி அவங்க வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கிறதுக்கு நாங்கள் சம்மதிக்கணுமா? அதுக்கு சம்மதம் இருந்தால் தான் இந்த கல்யாணமே நடக்குமா? ஓ காட், அப்புறம் என்னாச்சு? இந்த கண்டிஷனுக்கு அப்பா ஒரு நாளும் ஒத்துக்க மாட்டான் தான் நினச்சோம். அதானே பயங்கரமான ஆளாச்சே அப்பா. என்ன நினச்சாரோ சற்று யோசித்து பார்த்துட்டு மனசை சரின்னு பல்ட்டி அடிச்சிட்டார். அப்படி ஒரு வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கிறதுக்கு உங்கள் தம்பியும் சம்மதிச்சிட்டாரா?
ஒன்று விஷயம் புரியாத ஆளாக இருக்கிற பெரிய பணக்காரனோட வீட்டுக்கு வீட்டோட மாப்பிள்ளையா போய் இருக்கிறதுக்கு கசக்குமாக்கும். எனக்கு ஒரு சான்ஸ் அந்த காலத்தில் வந்திருந்தா நானும் சரின்னு சொல்லியிருப்பேன். கல்யாணம் முடிஞ்சுதான் என் தம்பி மாமனார் வீட்டோட போய் இருந்துருவான். அப்புறம் நாம் எந்த சாக்கை வச்சுட்டு தனி கொடுத்துட போக முடியும் சொல்லு. நித்யாவுக்கு அழுக முட்டி கொண்டு வந்தது. மனதை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள விறுவிறுவென பூஜை அறையினுள் சென்று அகிலாண்டேஸ்வரி முன்பு கைகூப்பி அமைதியாக நின்றாள். பரவாயில்ல, பல நேரங்களில் நமது ஆசைகள் நிறைவேறுவதில்லை. புரிதலுடன் அன்பாக அனுசரணையுடன் கூடிய கணவன் எப்போதும் அருகில் இருக்கும்போது எனக்கு என்ன குறை, இந்த உலகத்தையே நான் ஜெயித்து காட்டலாமே என்று தன்னையே சமாதானப்படுத்தி கொண்டாள். நித்யாவின் தனி கொடுத்த ஆசை மறுபடியும் நிராசாகி போனது. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.